மக்களே, நாங்க மீன் வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு மீன் வாங்க போறோம். எங்க வீட்டு பக்கம் தான், காலமே இருப்பாங்க. 5:30 மணிக்கே மீன் எல்லாம் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு அதனால மீன் வாங்க போலான்னு அப்படி போறோம். பார்ப்போம் என்னெல்லாம் மீன் கிடைக்குதுன்னு பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்ல மீனா இருந்தா வாங்கிட்டு வர உள்ளதே. மீன் வாங்க போ உள்ளத வாங்க போ.
எடு எடு. உங்களுக்கு என்ன வேணும்மா அண்ணா?
இது என்ன மீன்?
வங்கடை கண்ணங்குழியாடை.
வங்கடை மீன். வங்கடை கண்ணங்குழி இலையும். கண்ணங்குழி இலை எவ்வளோ?
கண்ணங்குழி இலை 50 ரூபா, வங்கடை ஒன்று 50 ரூபா, அது ஒன்று 75 ரூபா.
50.
அது ஒன்று 50.
கண்ணங்குழி. இது வெங்கடை 50, ஒன்று 50. இது ஒன்று 75 ரூபா. பெரிய தலை வச்சுட்டு. இது எவ்வளவு தலை?
தலையும் இந்த முள்ளோட 400 ரூபா.
400 ரூபாயா? இன்னும் பெருசா இருக்கு. இதில் உள்ள மீன் அது.
ம்.
துண்டே வேணும்.
இல்லையா?
சாலை எவ்வளோ? 50 ரூபாய்.
என்ன குறைச்சிதான். அக்கா, நீங்க என்ன கொண்டு போறீங்க?
சாலை இனிதான்.
அது முள்ளு 50, 100 ரூபாம்மா. நான் இப்போ 100 ரூபாய் கொடுத்ததுக்கான.
சாலையா? சாலை எடுங்க. சாலை ஒரு 50 ரூபா.
அடுத்து மீன் கச்சவடத்துக்கா?
ரெண்டு.
என்ன எடுக்காத, மீனை மட்டும் எடு. சாலை எடுக்கவா?
அது எடுங்க.
எடுக்கிறேன். ரெண்டு எடுக்கட்டா?
ரெண்டு எடுங்க.
பிள்ளை என்ன கொண்டு போறேன்?
ஒன்று என்ன விலை?
50.
50.
சூரை, சூரை மீன், சூரை மீன்.
நாங்கள் ரெண்டு அயலை மீன் 100 ரூபான்னு வாங்கினோம். அழகா கவருக்குள்ள போட்டு வாங்கினோம். ரெண்டு மீன் 100 ரூபான்னு வாங்கினோம். இவ்வளோ மீன் கொள்ளலாம். அன்னைக்கு மீன் கிடச்சி. ஆனால் வெளியே தலையெல்லாம் இருந்து தலைக்கு ரேட்டு பார்த்தாலே 450 ரூபா. முன்னாடி நாலு மீன் 100 ரூபான்னு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு ரெண்டெண்ணம் 100 ரூபான்னு கிடச்சி. ஒரு மீன் 50 ரூபா. அறுத்த எத்தனை துண்டு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு துண்டாக தான் கிடைக்கும். நான் இந்த மீனை எப்படி கழுவணும், அந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கு. பார்க்காதவங்க பாருங்கள். நான் கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் போடுவேன், பாருங்கள். நல்லா இருக்குது அந்த மீன். உள்ள ஒரு முள்ளு தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக பிள்ளைங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் பொரிச்சா தனி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நாள் கழிஞ்சு இன்னைக்கு தான் நல்ல மீன் கிடச்சி. இந்த மீன் கழுவியது, செதிலெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வாங்கியது, தலை மீனெல்லாம் கழுவியது, அந்த மாதிரி போட்டிருக்கு. அது வந்து பிளேலிஸ்ட்டில் கிடக்கு, பார்க்காதவங்க போய் பாருங்க. இந்த மீனில் ஆனால் கடல் மண் நிறைய இருக்குது. கையெல்லாம் மண். மண்ணில் கடல் மீன் இல்லை, ஃப்ரெஷ்ஷான மீன், ஐஸில் வைக்காத மீன். அவ்வளோ ரெண்டு, இந்த கையிலையும் மண், இந்த கையிலையும் மண். ஃப்ரெஷ்ஷான மீனில் இப்படி தான் இருக்கும். இது கண்ணு, அண்டி கண்ணு. எனக்கு கண்ணோட சின்னதுதான் அண்டி கண்ணு. ஓய், பெரிய வா. எப்படிதான் தண்ணி எல்லாம் பிடிச்சு பெரிய வா. அதுக்கு அப்படிதான். இதை சுருங்க, நல்லா சுருங்குது. நாங்கள் இந்த மீன் வாங்க போகும்போது அந்த பாட்டிகிட்ட சொன்னோம், பாட்டி இப்படி யூடியூப்ல போட கேட்க வீடியோ எடு. ஆ சரி, உங்களுக்கு எடுங்க, ஒரு குழப்பம் இல்லைன்னு அந்த பாட்டி சொல்லுச்சு. ஆனால் சிலவங்க திட்டுவாங்க. நான் போகும்போது மனசுல நினைச்சேன் திட்டுவனா அப்படின்னு. ஆனால் அந்த பாட்டி ஒண்ணுமே சொல்லலை, நல்ல பாட்டி. அதுல இன்னொரு காமெடி என்னன்னா, வீடியோ எடுத்தாச்சு, அவிய தான் எடுன்னு சொல்லி எடுத்தாச்சு. எடுத்து முடிச்ச முறை சொல்லுன்னா, எனக்கு கையையும் மீனை மட்டும் எடு, என்ன மூஞ்சி எடுக்க வேணும்னு. அதான் அதுல ஹைலைட். வாங்கின வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு, எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போராது, கிட்ட ஒரு பெல் பட்டன் இருக்கு, அதையும் கிளிக் பண்ணுங்க. பாய். மீன் வணக்கம் சொல்ல இன்னைக்கு. வணக்கம், வணக்கம், வணக்கம். பாய்.